உழவுகின்ற அழகும்
ஏய்,
புள்ள குட்டா புள்ள கருகு மணி போட்ட புள்ள நாக்கு சவத்த புள்ள பொன்னம்மா, இனி நான் தாண்டி உன் புருஷன் பொன்னம்மா. பொன்னாடி முடி அம்மா உன் கண்ணில மையி யாரு வச்ச மையி, இது நான் வச்ச மையி. நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரேன். கெட்ட புள்ள குட்டா புள்ள காலுக்குள்ள போட்டு
என்னடா பாட்டு பாட சொன்ன கொடுமை இப்படி எல்லாம் பாடுற?
என்னத்துக்குடா ஆகும் அது?
கேளாயா நீயே நல்லா இந்த கோமாளிய.
நீ அப்படி பண்ணாலும் வேணாங்கிறாய்.
ஏய், நல்லா தெம்மாங்க பாடலாம் பாடுறா.
போ.
இது என்ன மீசப்படி?
இல்ல லேட்டஸ்ட் மியூசிக்
எங்க மீச இருக்குது? தாடி பாதி காணோம்.
பாதி தின்னு புடிச்சு.
சரி விடு.
ஆமா ஆ ஆமா ஆமா ஆ
ஆமாம்மா, இன்னும் போனால் போகட்டும். உண்மைதான். சீர்சபை உண்பதாக வந்திருக்கும் பொழுது இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்ன?
ஆ அருமையான நாடகம்.
என்னது?
மகாபாரதத்தில் ஓர் பிரிவாக விளங்கக்கூடிய பவளக்கொடி கல்யாணம்.
இந்த பவளக்கொடி திருமணத்தில் சபை முன்பதாக வந்திருக்கும் பொழுது இன்னும் நான் வெளியே வந்தவுடன் அருமை அண்ணனாகப்பட்ட அவர் சொத்திலிருந்து ஒரு நூறு ரூபாயும், இன்னும் நம்ம கோடிக்கணக்கார மணி அண்ணன் அவர் சொத்திலிருந்து ஒரு ஐம்பது ரூபாயும் நன்கொடை செய்துள்ளார்கள்.
திருமணத்தில் ஆ ஆ சொத்திலிருந்து ஆ ஆ ஆயிரம் ரூபாய். ஆமா
நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வங்கள் பெற்று எந்த முகம் போனாலும் தங்க முகமாக இருக்க வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கின்றேன்.
பெற்று ஆ
அப்படி இருக்கும் தருவாயில் இந்த பவளக்கொடி திருமணத்தில் சபை முன்பதாக வந்திருக்கும் பொழுது நான் யாரு, என் பெயர் என்ன, என் விருத்தாந்தங்கள் என்ன, என் தாய் தந்தை யாரு, நான் எப்படி ஜனித்தவள், என்னுடைய
ஆ திருமணத்தில் வந்திருக்கிறீங்க. ஆறு என்ன என்ன ஆறு சனித்தவர். நீ எப்படி சனித்தவர்?
நான் எப்படி ஜனித்தவள் உனக்கு தெரியுமா?
எனக்கு எப்படியா தெரியும்?
சொல்லாத வித்தை.
சொட்டு போட்டாலும் வராது.
அதனால என்னுடைய பெயர் நாமத்தை வந்தளிக்கின்றேன், காது கொடுத்து கேட்க வேண்டும்.
ஆ ஆ காது கொடுத்து ஓக்குறேங்க.
அம்மா, நான் பாஞ்சால குலத்தில் வந்த அம்மா, நான் பாஞ்சாலி அம்மன் இதோ நானே. அம்மா, பாஞ்சாலன் குலத்தில் வந்த பக்குவனை அம்மா துரிதமாக வாழ்ந்த தோபதை என்ற மாதி அம்மா தோபதை அம்மனிதோ பாதி வாயில அம்மா பாஞ்சாலி அம்மனிதோ அடிவாரே. அம்மா தோபதை என்ற மாதி
ஆ ஓஹோய், சபையாடி வந்திருக்கிறீங்களே, நீங்கள் யார், உங்கள் பேரானது என்ன?
அடியே
இதெல்லாம் கொஞ்சம் ஒண்ணு கூடாம சொல்லுங்க பார்க்கலாம். இல்ல இல்ல, ஒண்ணு கூடாதுன்னு அந்த ஒண்ணு கூடாம இல்ல, ஒண்ணு விடாம சொல்லுங்கம்மான்னு.
அம்மம்மா என்னுடைய பெயரோ பத்தினி பாஞ்சாலி ரகுபதா யாகச்சன கிருஷ்ணை.
ஓய், ஆ, இத்தனை பேர் உங்களுக்கு?
உண்மைதான்.
அம்மா, இத்தனை பேராக இருந்தாலும் தாங்களும் எப்படி பிறந்தீங்க?
சரி,
உங்க அப்பா அம்மா யாரு?
என் தாய் தந்தை யாரு? கருவே உருவாகி உருவே ஒரு பிண்டமாகி அந்த பிண்டமே ஒரு சரீரமாகி பத்து திங்கள் உன்னை போல் மற்றவர்களைப் போல் ஒரு தாயின் அங்கத்தில் வழியாக பிறந்தேனே.
உருவாகி பிண்டமாகி சரீரமாகி ஆ ஆ ஆ
நான் எப்படி ஜனித்தவள்?
நீ எப்படி ஆ
ஒரு மானிட பிண்டமா இல்ல தெய்வீக பிண்டமா?
பிண்டமா
நான் எப்படி ஜனித்தவள்?
எப்படிமா நடித்தீர்கள்? நடித்த விஷயத்தை சற்று கூறுங்கள்.
என்னத்த
ஜனித்த விஷயத்தை
ஜனித்தவள் என்றால் எப்படி?
என்றால் ஜனித்தவள் என்றால் என்ன?
என்ன பொருள்?
நான் என்னத்தை மாத்தின தின்னுங்கிறேன். எனக்கு எனக்கு எப்படிமா தெரியும் ஜனித்தவள்னா?
ஜனித்தவள் என்றால்
நல்ல ஜனித்தவள் என்ன?
ஏப்பா எனக்கு என்னப்பா தெரியும் சோத்தனோட?
எனக்கு நடித்தவள் தான் தெரியும், இந்த ஜனித்தவள் தெரியாது.
கஷ்ட போச்சு.
ம்
அப்படி ஜனித்தவள் என்றால் எப்படி பிறந்தவள் என்று அர்த்தம்.
ஆ ஓ அப்படியா?
உண்மைதான்.
நீங்க எப்படிமா பிறந்தீங்க?
நான் எப்படி பிறந்தேன் தெரியுமா?
ஆ
என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்ன?
என்ன?
அடையப்பட்ட பாஞ்சாலே யாகத்தில அம்மா பத்தினிய பெண் பிறந்தே அடி அம்மம்மா அம்மா முனிவர் செய்த யாகத்தில அம்மா பெண்ணாக பிறந்த நோடி அடி என்னருமை தோழி பெண்ணே. அம்மாத்த பாஞ்சால அம்மா யாகத்தில அம்மா நான் பெண்ணாக அடி அம்மா நான் பிறந்த நோடி அம்மா பாஞ்சாலர் யாகத்தில.
அம்மா, பாஞ்சாலி என்றும் திரௌபதி என்றும் ஏகசேனா என்று இப்படி பல பெயர்கள் இருக்க, நீங்க எப்படி பிறந்தீங்க? உங்க அப்பா அம்மா யாரு?
அம்மா அடியே என் தந்தையார் யாரு?
யாரு?
பாஞ்சால மன்னன்.
ஓ, தந்தையாரா பாஞ்சால மன்னன்.
உண்மைதான்.
சரி.
என் தாயார் யாரு?
யாரு?
கோகிலாவதி அம்மையார்.
கோகிலாவதி.
உண்மைதான்.
ஆகட்டுமா?
அப்படி இருவருக்கும் சில காலமாக புத்திர சந்தானம் இல்லை.
ஆ, ஓ, குழந்தைங்களே எல்லாமே இருக்குது.
உண்மைதான்.
சரி.
அப்படி இல்லாத காரணத்தினால் என் தந்தையார் ஒரு யாகம் செய்தார்.
ஆ ஆ, ஓ, யாகமானது எதுக்கு?
உண்மைதான்.
குழந்தை என்ன யாகம்?
என்ன யாகம்? புத்திரகாமஸ்ரீ யாகம்.
ஓ, புத்திரகாமேஷ்டி யாகம்.
உண்மைதான்.
சரி.
எங்கே செய்கிறார்?
எங்க?
பாஞ்சால நாட்டில் செய்கிறார்.
எதுக்கு செய்யறாரு?
எதற்கு?
ஆ, சரி சரி சரி.
குழந்தையே இல்லையே என்று. உண்மைதான்.
ம், என்ன யாகம்?
அப்படி செய்யும் பொழுது டேய் புத்திரகாமஸ்ரீ யாகம் சொல்லு.
ஓ, புத்திரகாமேஷ்டி யாகம்.
ஆமா.
எதுக்கு செய்யறாரு?
எத்தனை வருஷம் கேட்பேன்?
ஆயா அவனுக்கு செவிட்டுக்காதாயா, அப்படித்தாயா அந்த பையன் தூங்கிட்டு போது என் தாத்தன் காதல விட்டுட்டா அப்படியா?
ஓங்கியது அடிச்சு விடாத கட்டின பொண்ணு.
அப்படி செய்யும் பொழுது அந்த பாஞ்சால நாட்டில் யாகம் செய்யக்கூடியதனால அந்த யாகத்திற்கு பாஞ்சால யாகம் என்று பெயர் சூட்டினார்கள்.
ஆ ஆ ஆ, ஓ, பாஞ்சால யாகம் என்று.
உண்மைதான்.
சரிம்மா.
முதலாவதாக என் தந்தையார் அந்த பாஞ்சால யாகத்தை துவங்கினார்.
ஆ ஆ ஆ
அந்த பாஞ்சால யாகம் துவங்கியதற்கு, அந்த பாஞ்சால யாகம் செய்வதற்கு யார் யார் வருகிறார்கள்?
ஆ ஆ
எத்தனை ரிஷிகள் வருகிறார்கள்?
ஆ, எத்தனை பேர் வராங்க? யார் யார் வராங்க?
இரண்டு ரிஷிகள் வருகிறார்கள் அந்த பாஞ்சால யாகம் செய்வதற்கு.
ஓ, முதல் முதலில் இரண்டு ரிஷிகள்.
உண்மைதான், உண்மைதான்.
யார் அந்த இரண்டு ரிஷிகள்?
யாசர் உபயாசர் என்று சொல்லக்கூடிய இரண்டு முனிவர்கள் வருகிறார்கள்.
ஆ, ஓ, யாசர் உபயாசர்.
உண்மைதான்.
சரிம்மா.
அப்படி வந்த உடனே அந்த பாஞ்சால யாகம் துவங்கியது.
ஆ ஆ ஆ ஆ, ஒரு புண்டத்தை எடுத்து அதுல
ஒரு பிண்டத்தை எடுத்து யாசர் உபயாசர் அந்த அக்னி வேள்வியிலே போட்டார்கள்.
என்ன என்னத்த
போடுறாங்க.
எந்த எடுத்து
ஏடா கை சிக்குமாடாது
அது போய் எடுத்து உள்ள போட முடியுமா?
ஏமா, அது எப்படிமா கையில சிக்கிருக்கு? சாமி.
ஏ பிண்டம், உருவ பிண்டம்,
பிண்டம் பிண்டம்,
பிண்டம்.
உருவ பிண்டமடா.
ஓ, உருவ பிண்டம்
உண்மைதான். அப்படி அந்த பிண்டத்தை எடுத்து அந்த அக்னி வேள்வியிலே போட்ட உடனே அந்த பிண்டமாகப்பட்டது கருகி விட்டது.
போட்ட உடனே அட பாவத்தை.
இன்னும் சும்மா இருக்குமாயா தோல்
உண்மைதான்.
ஆ ஆ, அது நெருப்புல விட்டா அப்புறம் என்ன பண்ணு?
சாமானத்தை நெருப்புல போட்டா.
எதற்காக கருகியது?
எனக்கு
என் தாயாராகப்பட்ட கோகிலாவதி அம்மையார் மாதவிடாய் ஆய்விட்டார்.
ஆ, அட கடவுளை.
ஏங்க இந்த வாரம் நாங்க சாப்பிட்டதே இல்லையே.
ஏப்பா, மாதவடை நல்லா இருக்குமா?
கார வடை சாப்பிட்டு இருக்கிறோம், உளுந்து வடை சாப்பிட்டு இருக்கிறோம், மசாலா வடை கூட சாப்பிட்டு இருக்கிறோம்.
மாதவிடாய் வீட்டுக்கு தூரம் போய்விட்டார்.
அம்முன்ற மத்தாளக்காரன் வீட்டுக்கு தூரமாயிருச்சாமா?
ஏன்னா எத்தனை கிலோமீட்டர்?
ஏமா, இங்கிருந்து துத்திப்பாளைய தூரம் இருக்குமா?
தாயலி என்ன சொல்லிட்டு என்ன சொல்லி ஆன உடனே அந்த பிண்டமாகப்பட்டது கருகி விட்டது.
நீ ஆன உடனே சரி.
அப்பொழுது என் தந்தையாராகப்பட்ட பாஞ்சால மன்னன் வாட்ட முகத்தோடு நின்று கொண்டிருந்தார்.
ஆ, அடா ஆ ஆ,
உண்மைதான். அப்படி நிற்கும் பொழுது அப்பொழுது யாசர் உபயாசர் சொன்னார், பாஞ்சால மன்னா, நீ எதற்கும் கவலைப்பட வேண்டாம்.
என்னன்னு? ஆ, கவலைப்பட வேணாம்.
உண்மைதான்.
ஆ, இருக்குது.
மற்றொரு பிண்டம் இருக்கிறது. அந்த பிண்டத்தை எடுத்து அந்த அக்னி வேள்வியிலே போட்டார்.
ஆ, போட்டோம்.
உண்மைதான்.
ஆ ஆ, சரி.
உனக்கு முதல் முதலாவதாக ஒரு ஆண் குழந்தை பிறக்கும் என்று சொன்னார். அதே போலவே முதலாவதாக பிறந்தது யாரு?
ஆ, யாரு?
என் அண்ணனாகப்பட்ட துஷ்டதீமன் பிறந்தான்.
ஆ, உங்க அண்ணன்.
திருஷ்டதூய்மன்.
உண்மைதான்.
சரி.
இரண்டாவதாக இந்த பத்தினி பாஞ்சாலி ரெகுவதான் நான் பிறந்தேன்.
ஆ ஓ, நீங்க பிறந்திருக்கிறீங்க.
உண்மைதான்.
ஆ ஆ என்ன பெயர்?
என் தந்தையாருக்கு மற்றொரு பெயர் இருக்கிறது, துருபத மன்னன்.
ஓ, துருபத மன்னன்.
உண்மைதான். அந்த பாஞ்சால நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறதுனால அந்த மன்னர்களுக்கெல்லாம் பாஞ்சாலர்கள் என்று பெயர் உண்டு.
சரி. ஆ ஆ ஆ சரி.
உண்மைதான்.
ஆ ஆ
அதனால அந்த பாஞ்சால யாகத்தில் பிறந்ததுனால எனக்கு பாஞ்சாலி என்று பெயரும், துருபத மன்னனுக்கு பிறந்ததுனால எனக்கு துரோபதி என்று பெயரும், கிருஷ்ணனுடைய வரத்தினால பிறந்ததுனால எனக்கு கிருஷ்ணன் என்று பெயரோ, இப்படி பல நாமதேயங்கள் உண்டு.
பிறந்ததுனால. ஓ, பிறந்ததுனால. அடடடட. அம்சீல. ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன பிறந்தது?
உண்மைதான். நான் பிறந்ததுக்கு அப்புறம் என்னுடன் என்னென்ன பிறந்தது? ஒரு வில் ஒன்று பிறந்தது.
ஓ, வில்லொன்னு.
உண்மைதான்.
சரிம்மா.
ஒரு சொல் ஒன்று அசிரியர் வாக்காக ஒலித்தது.
ஓ, வில்லுக்கு அப்புறம் சொல்லொன்னு.
உண்மைதான்.
சரி.
அசிரியர் வாக்காக ஒலித்தது.
எப்படி?
என்ன சொல்லு?
ஆ
கொளினி என்ற ஒரு சொல் அசிரியர் வாக்காக ஒலித்தது.
ஓ, குமரி என்ற சொல்.
பொம்மரியா?
பொம்மரியா கிளவியாடா?
சாட்டை எடுக்கக்கூடாதுன்னு பாக்குறேன்.
நல்லா தெளிவா சொன்ன. என்னமா என்னமா பண்ணல, ரயில் பிடிக்க போற பறக்கிற அப்படியே.
அடிக்காதம்மா பையனா.
வளர்ற பையனை ஒரு அடியோட விடாதம்மா.
கொளினி.
ஓ, கொலினி.
உண்மைதான்.
ம் என்ன ஆ கொலினி என்றால் என்ன பொருள்?
கொளினி என்றால் என்ன பொருள்? அன்றொரு காலத்திலே எப்படி அன்றொரு காலத்திலே அரக்கர் குலம் அளிக்க ஒரு பெண் பிறந்தார்.
ஆ பிறந்தார்.
உண்மைதான். இன்றொரு காலத்திலே அரசர் குலம் அளிக்க ஒரு பெண் பிறந்தார்.
ஆ ஓ, அன்னைக்கு அசுரர்களை அழிக்க, இன்னைக்கு அரசர்களை அழிக்க.
உண்மைதான். உண்மைதான். அதனால கொளினி என்ற ஒரு சொல் அசிரியர் வாக்காக ஒலித்தது.
ஆ சரி.
உண்மைதான்.
ம்
அப்படி பதினாறு நிறைந்த பருவமங்கை ஆன உடனே என்னை யார் திருமணம் செய்தது?
ஆன உடனே
அந்த வில்லை வளைத்து இந்த வஞ்சியாலே யார் மாலையிட்டார் தெரியுமா?
யாருமா மாலையிட்டாங்க?
அம்மா என்ன மாலை முடிந்ததோரி அம்மா என் மன்னவர சொன்னனோடி என் தோழி பெண்ணே, அம்மா என்ன திருமணமா செய்ததோரி.
அம்மா பல மூடிகளோடி அந்த குலத்திலே பிறந்த நடுபிறந்த நாயகராக விளங்கக்கூடிய இருவருக்கு இளையோர், இருவருக்கு மூத்தோர், இப்படி சொல்லப்பட்ட ஆளாள அழகு மன்னன் அர்ஜுன மன்னனையே மாலையிட்டு.
விளங்கக்கூடிய இளையோர், மூத்தோர், ஆ ஓ அர்ஜுன மன்னன் ஆயத்தமா.
உண்மைதான். அப்படி மாலையிட்டு அம்மா பாவியாகப்பட்ட துரியோதனன் ஏராளமான எப்படி வஞ்சனைகளை செய்தார்.
ஆ அம்மா ஆ ஆ ஏராளமான யார் துரியோதன மன்னன்.
உண்மைதான்.
சரி.
அப்படி செய்த பிறகு இப்பொழுது நாங்க எங்கே இருக்கிறோம்?
ஆ எங்கம்மா இருக்கிறீங்க?
இந்திரபிரஸ்தத்தில் இருக்கிறோம்.
ஓ இந்திரபிரஸ்தத்தில்.
இப்ப நாம இருக்கிறது கரட்டூர்.
அம்மா, அப்படியாக இருந்தாலும் நீ ஓடோடி வந்த விஷயம் யாது?
அம்மா ஆ
என்ன காரணம்?
அம்மா உங்க வீட்டுக்காரரு தருமபுரி மகாராஜர் உங்களுக்கு கையோட கூட்டி வர சொன்னார்மா.
அப்படியா?
ஆமாம்மா.
இதையே வந்த உடனே சொல்லல.
நீங்க வந்த உடனே எதுன்னு சொல்லியே.
கேட்கலையே.
அருகில இருக்கக்கூடிய மந்திரிக்கு என்னடா வேலை?
அம்மா வரும் பொருள் உரிப்பது அழகு, வர்றோம் பொருள் பொருள் உரிப்பது.
என்னது பொருள்?
நீங்க வந்தவொடனே சொல்லியிருக்கணும், நான் இன்னார் வீட்டு பொண்டாட்டி இன்னார் வீட்டு பிள்ளைன்ட்டு.
ஆமா,
சொல்லவே இல்லை.
என் கூட இருந்துட்டு உனக்கு தெரியாதா?
நான் என்னம்மா கண்டேன், அதான் இப்போ ஓடி ஓடி வந்தேன்.
அப்படியா?
ஆமாம்மா, வாங்க போலாம்.
என் கணவரை சந்திப்போம். ஆக.